ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. அவருடைய அருளாசி நிச்சயமாக அவர் நினைவாலே இருந்தாலே சகலமும் பெறலாம் என்று அடியேன் உணர்ந்தேன். அந்த உணர்வின் வெளிப்பாடே இப்பதிவு. இறைநிலை என்பது கடவுள் என்று நாம் அனைவரும் கூறுகிறோம். இதை ஆங்கிலேயர்கள் மிக சுருக்கமாக காட் என்று சொல்வார்கள். காட் என்றால் என்ன? அதனுடைய விளக்கத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். கடவுள் என்பது நாம் மும்மூர்த்திகளை ஒன்று சேர்ந்த சுரூபமாக சொல்வோம். படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்வார்கள். படைத்தல் பிரம்மனாகவும், காத்தல் மகாவிஷ்ணுவாகவும் அதாவது பெருமாளாகவும், அழித்தல் என்றது அழித்தல் என்பது அழித்தல் அல்ல, இந்த நமது மனித பிறவியில் உள்ள தேவையில்லாத அப்பற்ற அழுக்குகளை அழித்து சிவமயமாக மாற்றி அவர் தன்னுள் ஆட்கொள்ளும் விதமே அழித்தல் என்று சொல்லப்படுகின்றன. படைத்தல், காத்தல், அழித்தல். நாம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்வது போல் அவர்கள் சுருக்கமாக ஆங்கிலம் என்ன நாம் தெரிந்து கொள்ளலாம். ஜி ஜென்ரேட் செய்வதாகவும், ஓ ஆப்ரேட் செய்வதாகவும், டி டிஸ்சார்ஜ் செய்வதாகவும் அவர்கள் சொல்கிறார்கள். ஜி என்பது ஜென்ரேட் செய்வது படைத்தல் பிரம்மனாகவும், ஓ என்பது ஆப்ரேட் செய்வது, ஆப்ரேட் என்பது மகாவிஷ்ணு பெருமாளாகவும், டி டிஸ்சார்ஜ் நாம் டிஸ்சார்ஜ் செய்வது என்பது நமது ஆணவத்தை அழித்து ஆட்கொள்ளும் சிவமயமாக இருக்கும் சிவபெருமானை டிஸ்சார்ஜ் செய்வதாகவும் சுருக்கி நம் மும்மூர்த்திகளின் சொரூபத்தை காட் என்று சுருக்கி வைத்துள்ளார்கள். எதுவாயினும் நம் மும்மூர்த்திகளே இந்த உலகத்தில் முக்கிய தெய்வங்கள் என்று அவர்களே உணர்ந்து இதை காட் என்று மிக அழகாக சுருக்கி வைத்துள்ளார்கள். அது அவர்களுக்கு தெரியும் என்பதை விட நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் முழுவதும் மும்மூர்த்திகள் சொரூபமே ஆட்கொண்டு இந்த இயற்கை பிரபஞ்சத்தை அனைத்தையும் சரி செய்து வைத்து நம்மை படைத்து காத்து அழித்து, அழித்தல் என்பதை விட ஆட்கொள்ளல் என்பது மக சாலச் சிறந்ததாக சொல்லப்படுகின்றன. இதுவே நாம் வணங்கும் காட் என்ற சொல்லுக்கு சிறந்த சொல்லாக அவர்கள் சொல்லப்படுகிறார்கள். நாம் அடக்கடவுளே என்று சொல்வோம், அவர்கள் காட் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு வணங்கிவிட்டு செல்வார்கள். இதுவே நம் மும்மூர்த்திகளின் சுருக்கம் என்பது காட் என்று ஆங்கிலேயர்கள் சொன்னதை மக்கள் நலன் கருதி நான் இதை பதிவு செய்கின்றேன். அப்பன் முருகனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக.